ரணில் விக்ரமசிங்க மைத்ரிபால சிறிசேன சந்திப்பு. முன்னாள் ஜனாதிபதிகளான ரணில் விக்ரமசிங்க மற்றும் மைத்ரிபால சிறிசேன ஆகியோர் விசேட சந்திப்பு ஒன்றை நடாத்தியுள்ளனர். நேற்றைய தினம் பதிமூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கொள்ளுப்பட்டி பகுதியில் அமைந்துள்ள தனியார் ஹோட்டல் ஒன்றில் இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளது.
අපිට හිටපු ජනාධිපතිතුමා එන්න කිව්වා, ගියා. අපිට රෝල්ස් එහෙම තිබ්බා, කේක් තිබ්බා, මේ මොනවද තේ තිබ්බා, කෝපි තිබ්බා. ඉතින් අපි කාලා බීලා ආවා ඉතින්.
අපි හැමදාම විපක්ෂයේ සියලුම පක්ෂ අපි සියලු දෙනා කතා කරලා රටේ තත්ත්වය ගැන කතා කරනවා. රට මොන අතරද යන්නේ කියන කාරණේ කතා කරනවා. ඉතින් දේශපාලනය කොහොමද කරන්න ඕන කියන කාරණේ කාර්තා කතා කරනවා. අර සමගියව රැස් වෙලා සමගියව විසිර යන්න කියලා බුදුහාමුදුරුවෝ දේශනා කරලා තියෙනවනේ.
අපි ඉතින් ඉඳලා හිටලා එකතු වෙලා ආණ්ඩුවේ අත්අඩංගුවට ගැනීම අවදානමකින් තොරව පොල් සම්බෝලත් එක්ක පොල් රොටි කෑවා.
එහෙම එකක් නෑ. ඉතින් අපි ඔක්කොම කතා කරනවා මේ තිබෙන තත්ත්වයන් ගැන, රජයක් විදියට ගන්න දේවල්, ඒවා අසාර්ථකත්වය, ඒ වගේ රජයේ මර්දනකාරී පියවරයන් නොයෙකුත් ඒවට. ඒත් ඒ කියන්නේ නොයෙකුත් තැන්වලට ඔවුන්ගේ කරන බලපෑම් ගැන ඒවා සඳහා අපි මොනවද අපේ පැත්තෙන් ගත යුතු ක්‍රියාමාර්ග කියලා.
இங்கு தற்போதைய அரசியல் நிலைமைகள் குறித்து சுமார் இரண்டு மணித்தியாலங்கள் கலந்துரையாடப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் இந்த கலந்துரையாடல் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான அனுர பிரியதர்சன யாப்பா, சுசில் பிரேமஜயந்த, மஹிந்த அமரவீர, நிமால் சிறிபால டி சில்வா, உதய கம்மன்பில, நிமால் லன்சா, ராஜித சேனாரத்ன, ருவான் விஜயவர்தன, சாகல ரட்நாயக்க உள்ளிட்டவர்களும் இந்த சந்திப்பில் பங்கேற்றிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாக முன்னெடுக்கப்பட்டதாகவும் எதிர்வரும் நாட்களில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவது குறித்து தீர்மானிக்கப்படும் எனவும் ருவான் விஜயவர்தன தெரிவித்துள்ளார். பேச்சுவார்த்தை எதுவும் நடத்தவில்லை எனவும் நட்பு ரீதியான கலந்துரையாடல் ஒன்று நடத்தப்பட்டது எனவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நிமால் லன்சா தெரிவித்துள்ளார்.